தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலையெழுத்துங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தலையெழுத்தில் நம்மளோட இறப்பு தேதியும் சேர்த்து சித்திரகுப்தர் குறித்து வச்சிருப்பாராம். அந்த தேதி வந்ததும் அவங்க தன்னோட வாழ்நாளில் புண்ணியம் பண்ணினவங்களா இருந்தால் ஒரு மணித்துளி முன்னாடியே யமதூதர்கள் வந்து அந்த உடலை உயிரிலிருந்து பிரித்து எடுத்து யமதர்மராஜா கிட்ட போய் சேர்ப்பாங்க. அதுவே பாவம் பண்ணியிருந்தா அந்த உயிரை யமதூதர்கள் குறித்த தேதி மற்றும் நேரத்தில் ஒரு மணித்துளி தாமதமாக வருவாங்க. அந்த கணம் பெரும் விபத்துக்குள்ளே போய் உயிர் பிரியும். பிரிஞ்ச உயிர் யமதர்மராஜா கிட்ட போய் சேர்க்கிறாங்க. யமதர்மராஜாவோ பனிரெண்டு நாட்கள் அந்த உடல்கிட்டேயே கொண்டு விட சொல்றாரு. யமதூதர்களும் விட்டுருதாங்க. புண்ணியம் பண்ணினாலும் பாவம் பண்ணினாலும் பனிரெண்டு நாட்கள் உயிர் அவங்க வீட்டிலேயே இருக்கும். அந்த ஆத்மா தன்னோட உடம்பை பார்த்து அழுதுட்டு யாரெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்கங்கிறதையும் பார்க்கும். பன்னிரெண்டு நாள் முடிஞ்சதும் மறுபடியும் யமதூதர்கள் வந்து அந்த உயிரை யமதர்மர்கிட்ட கூட்டிட்டு போவாங்க. நமது நெருப்படி இங்க ஒரு வருடம் என்பது அங்கு ஒரு நாள் தான். மொத்தம் எண்பத்தி நாலு லட்சம் நரகம் இருக்கு. இதுல மனிதர்களுக்கு இருபத்தி எட்டு நரகங்கள் இருக்கு. ஒரு நரகத்திற்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் நடந்தாதான் போக முடியுமாம். புண்ணியம் பண்ணியிருந்தா யமதூதர்களே அவங்கள தேரில் அழைச்சிட்டு போவாங்க. தர்மரே இதற்கு உதாரணமாக கூறப்படுது. அதுவே பாவம் பண்ணியிருந்தா அந்த உயிரை அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. போகிற வழியில இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு தடவை அவங்கள வீட்டில் விட்டுட்டு பசியார சொல்லிட்டு வருவாங்களாம். அந்த வீட்டில் அவங்களுக்கு ஒன்றுமே வைக்கலனா ஆத்மா பசியோட மறுபடியும் நரகத்துக்கு போகுமாம். உங்கள் வீட்டுக்கு போனியே என்ன கொடுத்தாங்கன்னு யமதூதர்கள் கேட்பாங்க. அந்த உயிரோ அப்போதான் தான் பண்ணின பாவங்களை நினச்சி வருத்தப்படுமாம். நரகம் போனதுக்கு அப்புறம் யமதர்மர்கிட்ட கூட்டிட்டு போய் யமதூதர்கள் அவங்கள ஒரு தராசுல உட்கார வைப்பாங்களாம். மறுபக்கம் தன்னோட பாவம் புண்ணியத்தை குறிச்சு வச்ச அந்த ஏடுல இருந்து ஒரு பேப்பரை சித்திரகுப்தர் கிழிச்சு வைப்பாராம். பாவத்தோட புண்ணியம் அதிகமாக இருந்தா தராசு சமமாகும், சொர்க்கம் போகலாம். அதுவே புண்ணியத்தோட பாவம் அதிகமாக இருந்துச்சுன்னா தராசு ஏற்ற இறக்கத்துல இருக்குமாம், நரகம்தான். தெரிஞ்சும் தெரியாமலும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில பாவங்களை பண்ணியிருப்போம். அதற்கான புண்ணியம் தேடுவது ரொம்பவே நல்லது.